புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
Villupuram மாவட்டம் மயிலம் ஊராட்சி ஒன்றியம் பெலாகுப்பம் ஊராட்சி வேம்பூண்டி கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் பூங்கா பாக்கியராஜ் தலைமையில் கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் குறித்து விளக்க வரைபடங்கள் ஊராட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக 9 விதமான கருப்பொருட்கள் மூலமாக 29 இனங்கள் அடிப்படையில் கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் போடப்பட்டது. மேலும் சமூக வரைபடம், வள ஆதார வரைபடம், வெண்வளைய வரைபடம் ஆகிய 3 வரைபடங்கள் மூலமாக மக்களின் பொருளாதார நிலை மற்றும் கிராம வளர்ச்சிக்கான தேவைகள் கண்டறிந்து ஐந்தாண்டு திட்டம், குறிப்பாக ஓராண்டு அடிப்படை திட்டங்கள் மூலமாக கிராம வளர்ச்சி திட்ட பணிகள் மேற்கொள்வது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களால் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கிராமத்தில் உள்ள மகளிர் சுய உதவி குழுக்கள், அரசு அலுவலர்கள், ஊராட்சி செயலர், வார்டு உறுப்பினர்கள், கிராம ஊராட்சி பணியாளர்கள், மாவட்ட வளமைய பயிற்றுநர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை வளமைய பயிற்றுநர் கலியமூர்த்தி நன்றி கூறினார்.